வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஃப்யூச்சருக்கு தேவைப்படுற ஒரு டிவைஸ் தான் பார்த்துக்க போகிறோம். ஏன்னா கொரோனா காலகட்டத்துக்கு அப்புறமா நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு. நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் இருக்கிறாங்க, நிறைய பேர் டிப்ரெஷனில் இருக்கிறாங்க. Then last 3 years pharma report படி பார்க்கும்போது தூக்க மாத்திரையோட எண்ணிக்கை, அப்புறம் டிப்ரெஷனுக்காக எடுக்கக்கூடிய மெடிசனோட எண்ணிக்கை வந்து நிறைய ஆகிக்கிட்டே இருக்குது. அதாவது நிறைய பேர் வாங்கிக்கிட்டு இருக்கிறாங்க, எண்ணிக்கை பர்சன்டேஜ் படி பார்க்கும்போது அது ஏறிக்கிட்டே இருக்குது. தென் ஒரு ரிசர்ச் டீம் வந்து ரிசர்ச் பண்ணுறாங்க. அவங்க ரிப்போர்ட் படி 2027 வெல்னஸ் ட்ரெயினரோடைய தேவை வந்து நிறைய வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா டயர் 3 சிட்டியில் ஷிஃப்ட் படி நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க, நைட் ஷிஃப்ட்டு அப்புறம் மார்னிங் ஷிஃப்ட்டு, அப்படி தூக்கமே இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இதை வந்து வெளியில், அதாவது இந்த மாதிரி டிப்ரெஷன் நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போது அதில் இருந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போது அவங்களுக்கு வெல்னஸ் ட்ரெயினர் தேவைப்படுவாங்க. தென் சிலர் வந்து அவங்களுடைய பிரச்சனைகளை வந்து சொல்கிறதுக்கு ஷையாக ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அப்போ என்ன மாதிரி ஒரு விஷயம் வரும்னா, இந்த மாதிரி ஒரு டிவைஸு மார்க்கெட்டில் ஆதிக்கம் கண்டிப்பாக செலுத்தும். அதாவது முன்கூட்டியே நம்ம இந்த மாதிரி ஒரு டிவைஸ் வந்து சந்தையில் இருக்குது, அப்போ தேவைப்படுற டிவைஸ் இப்போவே நம்ம வந்து நம்ம சேனல் மூலியமாக பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு வரம்னு கூட சொல்லிக்கலாம். அப்படி பார்க்கும்போது அப்போது இங்கே பாருங்கள், வெல்னஸ் ட்ரெயினர் வந்து ஒரு மந்த்து இவ்வளோ சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது ரொம்ப அதிகமாக இருக்கும் அவங்களோட சார்ஜஸ் எல்லாமே. அந்த வெல்னஸ் ட்ரெயினரோடைய எண்ணிக்கை கம்மியாக இருக்கிறனால அவங்க தோன்ற வாக்கில் சார்ஜ் பண்ணுவாங்க. அப்போது இந்த டிவைஸ் வரும்போது நமக்கு நாமே நமக்கு தேவைப்படுற ட்ரைனிங்கை இந்த டிவைஸ் மூலிமா நம்ம ஃபோன் மூலிமா கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அந்த ப்ரோக்ராத்தை எக்ஸிக்யூட் பண்ணிவிட்டு டிப்ரெஷனில் இருந்து வெளியே வரலாம். தூக்கம் இல்லாதவங்களுக்கு கரெக்டாக தூக்கம் வரும். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஒரு லிஸ்ட் ஆஃப் ப்ராப்ளங்கள் வந்து வரும். அந்த எல்லா பிரச்சனைக்கும் சொல்யூஷன் வந்து இதில் இருக்குது. இதோட பேர் வந்து Evolv28. இப்போ என்கிட்ட வந்து இருக்கிறது ப்ரீமியம். இதை பற்றி நம்ம ப்ரீஃபாக நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும், மொபைல் ஃபோனுடைய சிறந்த மொபைல் ஃபோனுடைய அலர்ட்ஸ் வந்து மந்த்லி மந்த்லி உங்களுக்கு வேணும்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். தேவைப்பட்டவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி இந்த டிவைஸை அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு ரொம்ப ஆழமாக தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது நண்பர்கள் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபியூச்சரை தான் உங்களுக்கு இந்த வீடியோவாக பண்ணுறேன். சரியா நண்பா? இப்போதைக்கு இந்த டிவைஸ் அன்பாக்ஸ் பண்ணிடலாம். உங்களுக்காக ஓப்பன் பண்ணுறேன். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் மேனுவல் இருக்குது, அதாவது பேப்பர் ஒர்க்ஸ். இந்த பேப்பர் ஒர்க்ஸை தவிர இன்னொரு குட்டி பேக் தந்துருக்குறாங்க. அந்த குட்டி பேக்கை பிரித்தோம்னா சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி கேபிள் தந்துருக்குறாங்க. ஹை குவாலிட்டியில் இருக்குது. தென் வந்துட்டு Evolv28 Premium device இருக்குது. டிவைஸ் பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும், அதாவது பார்க்குறதுக்கு வினோதமாக உங்களுக்கு இருக்கும். அதாவது நீங்கள் நெக் பேண்டெல்லாம் வியர் பண்ணியிருப்பீங்க, அதே கான்செப்டில் ஒரு வித்தியாசமான ஒரு இதெல்லாம் வந்து தந்துருக்காங்க. சரியா? அதில் வந்துட்டு ஒரு சென்சார் கொடுத்துருப்பாங்க. அந்த சென்சார் வந்து உங்கள் கழுத்து பகுதியில் கனெக்ட் ஆகணும். சரியா? கனெக்ட் ஆனால் தான் பிரெயினுக்கு போகக்கூடிய சிக்னலில் வந்து சில விஷயங்கள் நடக்கும். அது மூலிமா உங்களுக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இதை பற்றி நம்ம ப்ரீஃபாக அப்புறமா பார்த்துடலாம். இப்போது ஜஸ்ட் தெரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். சரியா? இதுக்கப்புறம் இதை வந்து ஆன் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அதில் ஒரு பவர் ஆன் சுவிட்ச் தந்திருப்பாங்க.
பவர் ஆன் பண்ணும்போது எல்இடி இண்டிகேஷன் வரும். தென் பேரிங் மோட் ஆனதுமே ஃபோனில் உங்களுக்கு Evolv28 app தந்திருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் பேர் பண்ணிவிட்டு கனெக்ட் பண்ணதுக்கப்புறமாட்டு உங்களுக்கு டெஸ்ட் ஒன்று எடுக்க வேண்டியது இருக்கும். அதாவது உங்களோட ரிப்போர்ட்டு. ஸோ நீங்கள் எந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அங்கே நிறைய ஒரு அசஸ்மெண்ட் டெஸ்ட் இருக்கும். அதை எடுத்ததுக்கப்புறமா அதுவே அந்த ஏஐ வந்து ஜட்ஜ் பண்ணிடும். உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் தான் தேவைன்னு சொல்லி ஜட்ஜ் பண்ணிடும். தென் வந்து நீங்களும் மேனுவலாக வந்து உங்களுக்கு என்ன தேவைங்கிறத சூஸ் பண்ணலாம். என்ன மாதிரி ப்ரோக்ராம் வேணுங்கிறத சூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே மொபைல் ஆப் மூலியமாக கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ப்ரோக்ராம் எக்ஸிக்யூட் பண்ணுறது வரைக்கும் தான் மொபைல் ஆப் தேவைப்படும். ஒன்ஸ் ப்ரோக்ராம் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா மொபைல் அப்புறம் தேவை கிடையாது, அது பாட்டுக்கு எக்ஸிக்யூட் ஆகிட்டு இருக்கும். டிவைஸ் வந்து உங்கள் கழுத்தில் வந்து இருக்கணும். இவ்வளோ தான் விஷயம், ஷார்ட்டாக சொல்லிட்டேன். தென் இந்த Evolv28 Premium மூலியமாக என்னென்ன விஷயங்கள் பண்ணிக்கலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிவைஸை பொறுத்த மட்டும் நீங்கள் மற்ற ஆக்டிவிட்டி பண்ணும்போதும் அது கூடவே இதை நீங்கள் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சைக்கிளிங் பண்ணிகிட்ருக்கேன், சரியா? ஸோ இந்த ஆக்டிவிட்டி பண்ணும்போது ஃபோன் மூலியமாக ப்ரோக்ராம் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறமா டிவைஸை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அது வந்து சென்சார் வந்து பார்த்திங்கன்னா கழுத்து தண்டு இடத்துல கனெக்ட் ஆகிருக்கு, சரியா? சைக்கிளிங் பண்ணும்போதும் இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்டும் நடக்கும். அதே டைமில் வந்து நீங்கள் என்ன இப்போ உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகணுமா, ஸோ அந்த ப்ரோக்ராம் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கலாம். என்ன மாதிரி வேணாலும் பண்ணிக்கலாம். சிலவங்களுக்கு தூக்கம் வராமல் இருக்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் வந்து ரெஸ்ட்டாக இருக்கும்போது, அதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, அந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணிகிட்டு இருக்கும்போது, இப்போ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது இதை வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் அந்த ப்ரோக்ராம் தான் ஆக்டிவேட் பண்ணிவிட்டு இந்த சைக்கிளிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன், சரியா? இப்போ உங்களுக்கு வந்து விஷயம் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன், சரியா? எந்த வேலை பண்ணாலும் சரி தான், இது வந்து உங்களுக்கு அஃபெக்ட் ஆகாது. ஸோ பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த விஷயங்கள் கரெக்டாக வந்து உங்களுக்கு ஸ்டிமுலேட் ஆகும். விஷயம் புரிஞ்சுன்னு நினைக்கிறேன். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த டிவைஸ் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இருக்குதுன்னா, இங்கே சென்சார் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு சென்சார் இருக்கும். இந்த சென்சார் வந்து உங்கள் கழுத்தில் டச் ஆகணும். ஸோ அதை எப்படி ப்ராப்பராக வியர் பண்ணுறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோவில் காமிக்கிறேன். உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
நண்பா, இனி இந்த டிவைஸ் எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறத சொல்லித்தரேன். டெக் ஃபார்மேட்டில், டெக்னாலஜி வடிவத்தில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இது வந்து ஒன்றும் கிடையாது, டிஜிட்டல் அல்காரிதமிக் ப்ரோக்ராம் தான், சரியா? இது ஜென்ரேட் பண்ணக்கூடிய LVF, அதாவது லாங் வேரியபிள் ஃப்ரீக்குவன்சியை வந்து டிஜிட்டல் ஃபார்மேட்டில் நானோ வால்ஸ் ஆஃப் எலக்ட்ரிசிட்டியாக, அதாவது எலக்ட்ரிக் சிக்னலாக ஹிட் ஆனதுக்கப்புறமா அது கூடவே உங்களுக்கு ஃபெரோ மேக்னெட்டிக்கும் அது கூடவே மேக்னீஷியம் அண்ட் சிங்கை வந்துட்டு பிரெயினுக்கு போகக்கூடிய சைக்கிளில் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்து பண்ணுது. அதாவது எப்படி நடக்குதுன்னா, டிவைஸை வந்து நீங்கள் கழுத்து சைடில் நெக் பேண்டு போடுற மாதிரி போடுவீங்க. அங்கே கெல்விக்கல் ஸ்பைனல் கார்டு வழியாக பிரெயினுக்கு போகக்கூடிய சைக்கிளில் சேஞ்சஸை வந்து கொண்டு வராங்க. அந்த சேஞ்சஸ் வந்து கொண்டு வர்றதுனால நீங்கள் வந்துட்டு டிப்ரெஷனில் இருந்தாலும் சரி தான், சோகமாக இருந்தாலும் சரி தான், அதாவது என்ன மைண்ட் செட்டு, அதாவது உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து கொடுக்கும் இந்த டிவைஸ். அதை வந்து டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நிறைய ரிசர்ச் எல்லாம் வந்து பண்ணி உங்களுக்கு அவுட்புட்டாக தராங்க. சரியா? அதாவது ஃப்யூச்சரை வந்து முன்கூட்டியே வந்து ஃப்யூச்சரில் தேவைப்படக்கூடிய விஷயத்தை முன்கூட்டியே இவங்க டிவைஸ் ஃபார்மேட்டில் தராங்க. இந்த டிவைஸ் மூலியமாக என்னென்ன விஷயங்கள்லேருந்து நம்ம வெளியே வரலாங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரியா நண்பா? தென் வந்து இந்த டிவைஸ் சேஃபும் கூட. அதுக்கு காரணம் என்னென்னா VCMF, இது வந்து ஒரு டெக்னாலஜி தான். இதை வந்து இதில் அப்ளை பண்ணியிருக்காங்க. அதாவது இதோட ஃபுல் ஃபார்மை சொல்லிடுறேன், variable weakness complex magnetic field. இந்த டெக்னாலஜி வந்து உங்களுக்கு அல்ட்ரா லோ மேக்னெட்டிக் ஃபீல்டை வந்து கொடுக்குறனால இந்த டிவைஸ் வந்து சேஃப் தான். அதாவது செல்ஃபோன் சிக்னல்ஸ், அதாவது செல்ஃபோன் நீங்கள் பயன்படுத்தும்போது அதை பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை விடவும் கம்மியான மேக்னெட்டிக் ஃபீல்டு தான் இது வந்து ஜென்ரேட் ஆகுது. ஸோ அதனால சைடு எஃபெக்ட் எதுவும் வரப்போகிறது கிடையாது இதை நீங்கள் கழுத்தில் மாட்டுறது மூலியமாக. தென் இதில் வந்து 8 ப்ரோக்ராம் தந்திருக்கிறாங்க. 8 பிரச்சனையில இருந்து உங்களால் வெளியே வர முடியும். அதாவது நிறைய பேர் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்படுவாங்க. தூக்கம் இல்லாதவங்க அந்த ப்ரோக்ராமை நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணலாம், ஸ்லீப் பெட்டர் ப்ரோக்ராம். அதுக்கப்புறமா நிறைய பேருக்கு மீடியேஷன் தேவைப்படும், மைண்ட் வழியாக மீடியேஷன் தேவைப்படும். அது வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரோக்ராமும் இதில் தந்திருக்கிறாங்க. தென் ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண போகிறீங்க, அதுக்கு நிறைய கான்சன்ட்ரேஷன் வந்து கொடுக்கணுன்னா கான்சன்ட்ரேஷன் வந்து பெட்டராக வந்து நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு அதுக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணும். தென் நிறைய பேர் வந்து ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன் அந்த மாதிரி இதில் இருப்பாங்க, எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியாமல் இருப்பாங்க. ஸோ அதில் அந்த மூடே, அதாவது அந்த மாதிரி ஒரு டிப்ரெஷனில் இருக்கும்போது வாழ்கிறதா சாவுறதா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அதில் இருந்தும் வெளியே வர்றதுக்கு ஒரு ப்ரோக்ராம் வந்து கொடுத்துருக்குறாங்க. தென் கவலையில் இருந்தீங்கன்னா அதிலேருந்து மூடு வந்து ஸ்வைப், அதாவது பிரெயின் தான் எல்லாமே டிசைட் பண்ணுது. நீங்கள் என்ன மூடில் வந்து இருக்கிறீங்க, என்ன அதாவது பிரெயின் சொல்கிறபடி தான் நம்ம உடம்பு வந்து கேட்குது. ஸோ அதை தான் இங்கே அதில் சைக்கிளில் வந்து சேஞ்ச் வரும்போது இங்கே நடக்கும். சரியா? சில விஷயங்கள் இதே மாதிரி கவலையிலேருந்து நீங்கள் வெளியே வரலாம், ஆங்ஸைட்டிலேருந்து வெளியே வரலாம், மைண்டை வந்து காமாக வச்சுக்கிறதுக்கு, மூடை வந்து அப்லிஃப்ட் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி 8 விதமான ப்ரோக்ராம் வந்து இதில் தந்திருக்கிறாங்க. தென் இதோட பேட்ரி பேக்கப் வந்து கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்குது, அந்த அளவுக்கு ஒரு பேக்கப்பை வந்து கொடுக்குது நண்பா. பேட்ரி பேக்கப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் சார்ஜ் பண்ணிட்டீங்கன்னா கன்டினியூஸாக 45 மணி நேரம் வரைக்கும் பயன்படுத்திக்கலாம். ட்ரெயிலுக்காக தூங்குறதுக்கான ப்ரோக்ராம் வந்து ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம் டெஸ்ட் பண்ணியிருந்தேன். 17 நிமிடம் கொஞ்சம் செகண்ட்ஸில் நான் தூங்கிட்டேன். சரியா? தென் இந்த டிவைஸை பொறுத்த மட்டும் பர்சன் டு பர்சன் மாறுபடலாம். தூங்குற ஹவர்ஸு அவங்க பாடி கண்டிஷனை பொறுத்து இருக்கும். இப்போ ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து எந்த லெவலுக்கு அவங்க போனாங்க அந்த மாதிரிலாம் ஒரு சார்ட்டே இருக்குது. ஸோ அதை வந்து செல்ஃப் அனலைஸ் பண்ணும்போது நம்ம என்ன ஸ்டேஜில் இருக்கோங்கிறத அதுவே கண்டுபிடிச்சிரும். ஏஐ அல்காரிதம் வந்து கண்டுபிடிச்சிட்டு உங்களுக்கு அதுக்கான ஒர்க் அவுட்டு, ட்ரைனிங் எவ்வளோ ஹவர்ஸ் வந்து நீங்கள் அந்த ப்ரோக்ராம் வந்து ஆக்டிவேட் பண்ணணும், எல்லாமே அந்த ஆப்லேயே வந்து தெளிவாக வந்து சொல்கிறாங்க. அதைப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எனக்கு வந்து தூங்குறதுக்கு 17 நிமிடம் கொஞ்சம் செகண்ட்ஸ் ஆச்சு அந்த ப்ரோக்ராம் ஆக்டிவேட் பண்ணதுக்கப்புறம். இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஸோ எக்கச்சக்கமான ப்ரோக்ராம் வந்து கொடுத்துருந்தாங்க, அது நான் சொல்லியிருப்பேன். தேவைப்படுறவங்களுக்கு Buy Link வேணால் கீழே கொடுக்குறேன். ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வெல்னஸோட ட்ரெயினரோட எண்ணிக்கை இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. 2027 ரொம்ப பூதாகரமாக அதோட தாக்கம் வந்து இருக்கும். ஸோ ஒரு மெசேஜும் சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி விஷயத்தும் ஒரு வித்தியாசமான ஃப்யூச்சரையும் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இது போல் இன்னொரு நல்ல ஒரு அப்டேட் சந்திக்கலாம் நண்பா. Keep supporting.